முப்பத்தஞ்சு வருஷத்து பழைய வாட்டர் மோட்டார் ஒன்று சுகுணா கம்பெனியோடது நம்ம கிட்ட சர்வீஸ்க்கு வந்துச்சு. இதை பார்த்த உடனே எனக்கு தோணுன விஷயம் என்ன தெரியுமா? Old is gold. ஆமாங்க, அவ்வளோ திக்னஸா பாடி எல்லாம் போட்டிருக்காங்க அப்போதைக்கு. இந்த வாட்டர் பம்ப்ல என்ன ப்ராப்ளம்னா பேரிங் போயிடுச்சு, ரெண்டாவது ரோப் வைக்கிற இடத்துல புஷ் தேஞ்சு போச்சு, அதெல்லாம் சேஞ்ச் பண்றது தான் வந்துச்சு. இதை நம்ம கழட்டும் போது பார்த்தீங்கன்னா சுத்தமா பாடி எல்லாமே ஹவுசிங்ல போயிடுச்சுங்க. அதாவது போல்ட் மாட்டுற இடம்லாம் செரிச்சு போய் இத்து போய் வீணா போயிடுச்சு. கவனிக்காம விட்டுட்டாங்க மெயின்டெனன்ஸ் இல்லாம. இப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா கட்டான போல்ட் எல்லாத்தையும் வெல்டிங் பண்ணி எடுத்துட்டு அந்த ஹவுசிங்ல அந்த பாடி வீணா போணுச்சு இல்லையா, அதை வந்து ஆல்ட்ரேஷன் பண்றோம் ஒரு நெட்டை வச்சு. பொதுவாக கேஸ்ட் அயன்ல வெல்டிங் பண்ணும்போது நிறைய நண்பர்கள் ப்ரீ ஹீட்டிங் பண்றதை மறந்துடுறீங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. ப்ரீ ஹீட்டிங் பண்ணிட்டு நீங்க அதுக்கப்புறமா வெல்டிங் அடிச்சீங்க அப்படின்னா அந்த ஹீட் கொஞ்சம் கொஞ்சமா அந்த கேஸ்ட் அயன்ல ஆறும் போது எந்த விதமான கிராக் ஆகிற பிரச்சனையும் வராது. பண்ணக்கூடிய வெல்டிங்கும் ஸ்ட்ராங்கா இருக்கும். இந்த வீடியோ மூலமா சுகுணா கம்பெனிக்கு ஒரே ஒரு ரிக்வஸ்ட் தான். ஒரு சில மோட்டாருக்கு உங்க ஸ்பேர் பார்ட்ஸ் உடனே கிடைக்க மாட்டேங்குது. ஸோ சுகுணா கம்பெனி அதை மட்டும் உடனே அவைலபிள் பண்ணி கொடுத்தீங்கன்னா இன்னுமே பெட்டரா இருக்கும். என்னோட வேலைகள் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.